அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்புரன் ரிஷபானந்தன் நண்பர்களே இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசுவ வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள் வளர்புறை பிரதமை தினம் அன்பர்களே அருமையான திங்கட்கிழமை வாரத்தின் முதல் நாள் மகிழ்ச்சியாக தோங்கோட்டம் இந்த நாள் இன்னைக்கு வந்து டிவிஎஸ் அவருடைய நினைவு தினம் மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை உருவாக்கிய டிவி சுந்தரம் ஐயங்கார் அவருடைய நினைவு தினம் அதே போல் தமிழ் தாத்தா என்று அழைக்கக்கூடிய உவேசா அவருடைய பிறந்த தினமும் கூட இவங்களெல்லாம் எல்லாம் நண்பர்களே தமிழ் தாத்தானாவே அவர்தான் இன்னைக்கும் தமிழ் மொழி வாழ்ந்து கொண்டிருக்கிறது உலகம் எங்கும் அப்படின்னா அதற்கு இவர்கள் எல்லாம் முக்கியமான காரணம் அவர்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க வாங்க திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்று வரைக்கும் அமாவாசை அதன் பின்பு வளர்புறை பிரதமை இரவு பதினொன்று ஆறு வரைக்கும் அதன் பின்பு தொகுதி அதிகாலை ஒன்று ரெண்டு வரைக்கும் அஸ்வினி அதன் பின்பு இரவு பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும் பரணி அதன் பின்பு கார்த்திகை அதிகாலை பன்னிரெண்டு நாற்பத்தைந்து வரைக்கும் பிரீத்தி அதன் பின்பு இரவு ஒன்பது நாற்பது வரைக்கும் ஆயுஷ்மான் அதன் பின்பு சௌபாகியம் அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்று வரைக்கும் நாகவம் அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு பத்தொம்போது வரைக்கும் கிம்ஸ் சுக்கணம் புதன் அதன் பின்பு இரவு பதினொன்று ஆறு வரைக்கும் பவம் அதன் பின்பு பாலவம் அன்பர்களே கிம் சுகணம் காரணம் மருந்து சாப்பிடுவதற்கு ஒரு ஏற்ற காரணம் கிம் சுகணம் காரணம் இருக்கும் பொழுது மருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும் வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிபங்களை பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோஹிணி மிருக உங்களுடைய பக்ஷி வள்ளூர் முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம் இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது முக்கியமான தான் செஞ்சீங்க அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கிவிடுங்கள் ஒன்பதாம் ஜாமத்திலேயே விடுங்கள் பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயுள்யம் மகம் பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள் நூறு சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமம் ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்த நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம் ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமூர்த்தம் முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பட்சி காகம் காகம் படுபட்சி முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கொள்ளலாம் நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள் புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்துவிட வேண்டியது மிக மிக சிறப்பு நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள் அனுஷம் கேட்டை மூலம் ஊராடம் உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக தூங்குகிறது அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் துயில் பிரம்ம உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள் தொயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை திருவோணம் அவிட்டம் சதையும் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பட்சி மயில் முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் அரிய வெற்றி இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான ராசி ராசிங்களை பார்த்தோம் வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் உங்கள் தம்பராசானந்தர்